சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை வெல்வதற்கான நலத்திட்டங்களை திமுக அரசு வழங்கியிருந்தாலும் அவை வாக்குகளாக மாற வேண்டும் என்றால் நம்முடைய களப்பணி மிக மிக அவசியம் என திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK Stalin வலியுறுத்தியுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் தலைவர் ஸ்டாலின் தலைமையிலும் பொதுச் செயலாளர் துரைமுருகன் முன்னிலையிலும் நடைபெற்றது. கட்சி ரீதியான 72 மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர். அவர்கள் மத்தியில் பேசிய ஸ்டாலின், நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையான வெற்றி பெற உழைத்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பாராட்டு தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.